குலத்தை காக்கும் குல தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குல தெய்வ கோவிலுக்கு போகும் பொழுது நம்ம எடுத்துட்டு போகக்கூடிய மிக மிக முக்கியமான 5 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பார்த்தோன்னா குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு விதமாக பின்பற்றிக்கிட்டு வருவாங்க. அந்த குல தெய்வ வழிபாட்டை யார் ஒருவர் தவறாமல் செய்கிறார்களோ அப்படி செய்பவர்களின் குலத்தை காப்பார்கள் குல தெய்வங்கள். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, நல்ல விசேஷங்கள் செய்ய முடியாத தடைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள், மன நிம்மதியில்லாத சூழ்நிலை, எடுத்த காரியம் நிறைவேறாமல் போகுது அப்படின்னா பெரியவங்க சொல்ல கேட்டிருப்போம், குல தெய்வ வழிபாடு செய்யணும், அதனால தான் இவ்வளவு பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்ல கேட்டிருப்போம். அப்படி நம்மளுடைய வாழ்வில் நடக்கும் திருமணத்தடை, குழந்தை பாக்கியமின்மை, பொருளாதார பிரச்சனை, இப்படி அடுத்தடுத்தான சிக்கல்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா குல தெய்வ வழிபாடை தவறாமல் கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. குல தெய்வம் மனம் குளிர்ந்தாலே நம்ம வீட்டு பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது உண்மை. நம்மளுடைய குல தெய்வம் யாராக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை, அதாவது குல தெய்வ கோவிலுக்கு போகும் பொழுது இந்த 5 பொருட்களை மட்டும் தவறாமல் வாங்கிட்டு போகணும். அந்த பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். முதல்ல பார்த்தோன்னா அந்த காலத்துலலாம் குல தெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னா அங்காளி பங்காளி எல்லாம் சேர்ந்து கூட்டு குடும்பமாக ஒரு 10-15 பேர் சேர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு கிளம்புவாங்க. அந்த காலத்துலலாம் வாகன வசதி இன்மையினால் மாட்டு வண்டியை கட்டிக்கொண்டு அந்த 10-15 பேரும் குலதெய்வ கோயிலுக்கு புறப்படுவாங்க. புறப்படும் பொழுது ரொம்பவே சந்தோஷமாக கட்டு சோறு கட்டிக்கிட்டு அந்த குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. ஏன்னா அங்கே வாகன வசதியும் இருக்காது, வழியில் சாப்பிட்றதுக்கு பசி ஆகிறதுக்கு அப்படிங்கிறது எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லாததுனால வீட்டிலேயே அவங்க கைப்பட செய்த அந்த கட்டு சோறு, கதம்ப சாதம் அப்படின்னு இருக்கும், அந்த சாதத்தை செய்து கொண்டு அந்த குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. அப்படி போன உடனே அந்த குலதெய்வ கோயிலுக்கு போய் அவங்க பசி ஆறுவதற்கு முன்பாக ஒரு இலை எடுத்து எச்சில் படாமல் அந்த கட்டு சோறை எடுத்து குலதெய்வத்திற்கு அப்படிங்கிறது கொஞ்சமாக எடுத்து வைப்பாங்க. ஒரு கைப்பிடி சோறு குல தெய்வத்திற்கு நாம் வைக்கும் அந்த கைப்பிடி சோறு ரொம்பவே குலதெய்வம் காத்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மோடு வாழ்ந்த இருந்த மறைந்த முன்னோர்கள் தான் குலதெய்வம் அப்படின்னு சில பேர் இன்னமுமே வழிபட்டுக்கிட்டு வராங்க. அப்படி நமக்கு எப்படி பசிக்குதோ அதே மாதிரி குல தெய்வத்திற்கும் பசிக்கும் அப்படின்னு நினச்சி அந்த ஒரு பிடி சோறை எடுத்து அவங்க வைக்குவாங்க. அது அவங்கவுங்களுக்கு இருக்கிற மனதுக்குள்ள இருக்கும் நம்பிக்கை. அப்படி குல தெய்வ கோவிலுக்கு போகும் பொழுது மறக்காமல் நம்ம வீட்டிலேயே நம் கைகளால் தயார் பண்ண ஏதாவது ஒரு உணவை எடுத்துட்டு போய் குல தெய்வத்திற்கு அதை வைத்து நிவேதனம் வைத்து குல தெய்வத்தின் மனதை குளிர்விக்கலாம். முடிந்தவரை அங்கு உணவு தேவைப்படுபவர்கள், அதாவது பசியோடு இருப்பவர்களுக்கு அந்த உணவு தானத்தை கொடுக்க குல தெய்வம் குளிர்வடையும், மகிழ்ச்சியடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பொருளாக பார்த்தோன்னா குல தெய்வத்திற்கு உண்டியல் அப்படின்னு இப்போ எல்லாருமே வீட்டில் வச்சுருப்போம். குல தெய்வ காணிக்கை அப்படின்னு சொல்லி அந்த உண்டியலில் தினமுமே அதில் உண்டியலில் நம்ம போட்டுக்கிட்டு இருப்போம். அப்படி போகும் பொழுது குலதெய்வ கோயிலுக்கு போகும் பொழுது அந்த உண்டியலில் இருக்கும் பணத்தை கண்டிப்பாக முறையாக எடுத்துகிட்டு போய் குலதெய்வ உண்டியலில் அங்கே காணிக்கையாக கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. போகும் பொழுது மறக்காமல் அந்த குல தெய்வ உண்டியலில் இருக்கும் பொருளை எடுத்துகிட்டு போய் குலதெய்வ கோயிலில் சேர்த்து விடுவது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா இந்த ஒரு பொருள், அதாவது குலதெய்வ கோவிலுக்கு போகும் பொழுது போக போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலே அந்த ஊரில் இருக்கும் கடையில் போய் வெல்லம் நம்மளால் எவ்வளவு முடியுதோ 1 கிலோவோ 2 கிலோவோ 5 கிலோவோ வாங்கி எடுத்துகிட்டு போய் அங்கே கோவிலில் குலதெய்வ கோவிலில் அந்த வெல்லத்தை தானமாக கொடுக்கணும். அதுவும் நம்ம கையாலேயே கொடுக்கணும். அது மட்டும் அல்ல, குலதெய்வ கோவிலில் மடப்பள்ளி இருந்தது அப்படின்னா அங்கு சென்றும் அந்த வெல்லத்தை தானம் கொடுக்கலாம். குறைந்தபட்சம் 1 கிலோ வெல்லத்தை குலதெய்வத்திற்கு நம்ம தானமாக கொடுக்கலாம். அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். அதை குலதெய்வ பிரசாதம் செய்ய உபயோகத்துக்காக அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்தோன்னா அந்த பிரசாதம் செய்யும் பொழுது அந்த வெல்லத்தை பயன்படுத்தி அவங்க அந்த பிரசாதத்தை செய்து கொள்வார்கள். இந்த மாதிரி விஷயம் குலதெய்வ கோவிலுக்கு போகும் பொழுது வெல்லத்தை வாங்கி தானம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அடுத்த பொருளாக பார்த்தோன்னா நம்ம என்னதான் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது மண் விளக்கு, மண்ணால் ஆன அகல் விளக்கு, வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு அப்படி நிறைய விளக்குகள் ஏற்றினாலும் கூட குல தெய்வத்தில் ஏற்ற வேண்டிய மிக மிக உன்னதமான ஒரு தீபம் அப்படின்னு சொன்னோன்னு பார்த்தோன்னா மா விளக்கு. குல தெய்வ கோவிலில் மா விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு அற்புதமான விஷயமா பார்க்கப்படுது. அப்படி குலதெய்வ கோவிலுக்கு போகும் பொழுது நம் வீட்டிலேயே பச்சரிசியை ஊற வைத்து இடித்து சலிச்சு அதோட நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்து அந்த மாவிளக்கை தயார் செய்து அதை கையோடு எடுத்துகிட்டு போய் குலதெய்வ கோவிலில் போய் அந்த மாவிளக்கை ஏற்றி தீபம் போடலாம். இப்படி ஏற்றுவதன் மூலம் அந்த மாவிளக்கை நம் வீட்டிலேயே செய்து எடுத்துகிட்டு போவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு புண்ணிய செயலாகவே பார்க்கப்படுது. குலதெய்வ கோவிலில் மாவிளக்கு போடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாகவே பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் குலதெய்வ கோவிலில் பொங்கல் வைப்பது, படையல் வைப்பது இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். ஆனால் வீட்டிலேயே இந்த மாவிளக்கை தயார் பண்ணி எடுத்துகிட்டு போவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஐந்தாவது விஷயமா பார்த்தோன்னா, குல தெய்வ கோவிலுக்கு போகும் பொழுது குல தெய்வத்திற்கு வஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த ஆடைகளை வாங்கி எடுத்துகிட்டு போவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உன்னதமான செயலாகவே பார்க்கப்படுது. எத்தனை தெய்வம் அந்த குலதெய்வ கோயிலில் இருக்குதோ, அது சின்ன ஒரு கல்லாக இருந்தாலும் கூட அந்த கல்லுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வஸ்திரம் வாங்கி எடுத்துகிட்டு போய் அங்கு இருக்கும் பூசாரி கையில் அதை கொடுத்து அந்த வஸ்திரத்தை சாத்த சொல்லுவது அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த குலதெய்வ கோவிலில் இருக்கும் இறைவனுக்கு அந்த வஸ்திரத்தை சாற்றி தீப தூப ஆராதனை வைத்து பொங்கல் வைத்து படையல் வைத்து குலதெய்வ கோயிலில் இருக்கும் இறைவனை குளிர்விக்கலாம். குலதெய்வத்தின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும்படி இந்த ஒரு 5 விஷயங்களை செய்து குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு குலதெய்வத்தின் மனதை குளிர்விக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். இதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம் என்ன, நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகும்பொழுது என்னென்ன பொருட்கள் எடுத்துகிட்டு போவீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு புதியதாக விஷயம் தெரிந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதை பார்த்து மற்றவர்கள் அனைவருமே தெரிந்து கொள்ளலாம். குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்தம் முழுவதுமாக எல்லோருக்கும் கிடைக்கும்படி செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.